வரைவு தீர்மானம் முன்மொழிகிற இந்த நீதிமன்ற சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் வரவேற்பு உரியது. அது முதற்கட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். வாக்குரிமை என்பது சாதாரணமானதல்ல. அதை குறிவைக்கிறார். உலகத்தில் எந்த நாட்டிலும் இவ்வளவு அரசியல் கட்சி இல்லை, நாம் அனைவரும் அறிந்தது. இவ்வளவு கோடி மக்கள் வாக்களிக்கிற நாடும் இல்லை. தேர்தல் முடிவு வந்தால் அதை இவ்வளவு அமைதியாக இருக்கிற ஒரு நாகரிக சிந்தனையும் உலகில் இல்லை. அதுபோல் ஒரு நாட்டில் நாடாளுமன்றத்தின் உயிராக இருப்பதே அரசியல் நிர்ணய சபையில் டாக்டர் அம்பேத்கர் சொன்னது போன்று ஒரு வாக்கு ஒரு மதிப்பு. இத்தனை ஆண்டுக்கும் பிறகு கூட சமூகத்தில் இன்னும் சமத்துவம் இல்லை, ஜனநாயகம் இல்லை. ஒருவர் பிறப்பால் உயர்வு, இன்னொருவர் பிறப்பால் தாழ்வு. சட்டம் வளர்ந்து ஓங்கி உயர்ந்து விட்டது. சட்டத்தின் ஆட்சி முறைதான். ஆனால் 40 கோடி பேருக்கு தேவையான சொத்தை 4 பேர் வைத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றமும் நீதிமன்றமும் வேடிக்கை பார்க்கிறது. எனவே அங்கேயும் ஜனநாயகம் இல்லை, சமத்துவம் இல்லை. நம் கரங்களில் இருக்கிற வாக்கில் தான் ஒரு வாக்கு ஒரு மதிப்பு, சமத்துவம், ஜனநாயகம் தவழ்கிறது. அதன் குரல் வலையை நெரிக்க பார்க்கிற போது தமிழக முதல்வரின் கோபம் நியாயம், தமிழ்நாட்டின் கோபம் நியாயம், நமது கட்சி தலைவர்களின் கோபம் நியாயம். எனவே இந்த கூட்டம் முழு நியாயம். 2 தினங்களுக்கு முன்னால் அதிர்ச்சி தருகிற வகையில் திமுகவால் வடமாநில தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். வடமாநில தொழிலாளர்களை இன்னலுக்குள்ளாக்குகிறது தமிழகம் என்ற அந்த கருத்து இருக்கிறதே, அது ஆபத்தின் முழு வடிவம். நம்மால் சொல்ல முடியும், நாம் தமிழர் என்பதால் அல்ல, தமிழ்நாட்டை சேர்ந்தவரா என்பதால் அல்ல, நான் உண்மையை பதிவு செய்கிறேன். இந்த ஒரு 100-200 ஆண்டுகளை நீங்கள் கணக்கிட்டால் மோஸ்ட் சிவிலைஸ்டு என்று சொல்லப்படுகிற அமெரிக்கா, பிரிட்டனில் கூட மனிதனை பார்த்து மனிதன் சுடுகிறான், கொல்லுகிறான். நான் அறிந்தவரை 200-300 ஆண்டுகளில் மனிதன் மீதான தாக்குதல், மனிதனை புறக்கணிப்பது, மனிதனை அவமானத்துக்குள்ளாக்குவது, பதற்றத்தை உருவாக்குவது, இது போன்று இல்லாத பூமி இந்தியாவில் மட்டுமல்ல உலகிலேயே தமிழ்நாடுதான் என்பதை அழுத்தமாக நான் இந்த கூட்டத்தில் பதிவு செய்கிறேன். இதை அவ்வளவு எளிதில் கடந்து சென்று விடக்கூடாது. இதை நாடாளுமன்றத்தில் கேள்வியாக எழுப்ப வேண்டும். தமிழ்நாட்டிலேயே ஒரு நல்லிணக்க பூமியாக இருக்கிற, ஒரு கூட்டு பூமியாக இருக்கிற தமிழ்நாட்டின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை நாட்டின் பிரதமர் தொடுத்து விட்டு தப்பித்து விடக்கூடாது. எனவே அதற்கு ஒரு காலச்சூழல் வரும். அந்த காலச்சூழலில் நாம் ஒரு உரையாடல் செய்ய வேண்டும். நம்முடைய கவனமெல்லாம் எந்த மூலையில் எந்த திசையில் அவர்கள் வந்தாலும் வெற்றி ஒன்றே குறியாக இருக்க வேண்டும். முதல்வரின் இந்த வரைவை மீண்டும் நான் வரவேற்கிறேன். நாடாளுமன்ற ஜனநாயகம் நமக்கு வழங்கியிருக்கிற இந்த விழுமியங்களை பற்றியபடி நாம் அடுத்தடுத்து சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.